அனைவருக்கும் வணக்கம். நான் Dr.MS.Usha Nandhini, Siddha physician, Lotus women care hospital, இந்தியாவின் முதல் பெண்களுக்கான PCOS சித்த மருத்துவமனை, Saibaba colony, Coimbatore, KK Nagar, Chennai. இனியவை இந்த நிகழ்ச்சியில தொடர்ந்து நம்ம பெண்கள் சார்ந்த பல ஆரோக்கிய குறிப்புகளை பார்த்துட்டே வரங்க. அந்த வகையில இன்னைக்கு நம்ம சொல்லக்கூடியது, இந்த சம்மர்ல குறிப்பா இந்த வெயில் காலத்துல நிறைய பேருக்கு வந்து சிறுநீர் போகும்பொழுது எரிச்சல் அதிகமா இருக்கு இல்லைங்களா? ஸோ அந்த சிறுநீர் எரிச்சலுக்கான காரணங்கள் என்ன, அதற்கான வீட்டு முறை தீர்வுகள் என்ன அப்படிங்கிறத பத்தி தான் இன்னைக்கு நிகழ்ச்சியில நம்ம பார்க்க போறோம். நிறைய பேருக்கு இந்த வெயில் வந்துட்டாலே அடிக்கடி சூடு பிடிச்சிக்குது டாக்டர், சொட்டு சொட்டாதான் யூரின் போகுது, யூரின் போகும்போது வலிச்சு போகுது, யூரின் சரியா போக மாட்டேங்குது, யூரினோட வால்யூம் குவான்டிட்டி ரொம்ப கம்மியா போகுது அப்படின்னு நிறைய பேர் கம்ப்ளைண்ட் பண்றோம். ஸோ இதுக்கு என்ன காரணமா இருக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சாதாரணமா இந்த வெயில் காலத்துல நம்ம உடம்புல இருக்கக்கூடிய நீர்ச்சத்து ஃபுல்லாவே வியர்வையாகவே வெளியேறிடும். அப்போ ஆட்டோமேட்டிக்கா நீர்ச்சத்து குறையும் பொழுது ஒரு கான்சென்ட்ரேட்டடான யூரின், ஒரு நல்ல அடர்த்தி அதிகமான ஒரு யூரின் வந்து நமக்கு பிரியும் பொழுது ஒரு எரிச்சல் வரத்துக்கான வாய்ப்பு இருக்கு, கடுகடுப்பு இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி இப்போ நம்ம ஆஃபீஸில் வேலை செஞ்சுட்டு இருக்கோம், இல்லை நம்ம ஒரு இடத்துல இருக்கோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், நமக்கு வந்து யூரின் வந்து ஃப்ரீக்வெண்ட்டாக நம்ம வந்து குளிர்காலமாக இருந்ததுன்னா போயிட்டு வந்துட்டே இருப்போம். இதுவே வெயில் காலம் ஆணுச்சுன்னா பாருங்க, நம்ம காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் கூட நமக்கு அந்த யூரின் போகணும் அப்படிங்கிற அந்த மென்டாலிட்டியே வராது. ஏன்னா உடல்ல நீர்ச்சத்தே இருக்காது, எல்லாமே வெளியே போயிடும். அப்போ ஆட்டோமேட்டிக்கா வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப நேரம் கழிச்சு யூரின் போகும் பொழுது ஒரு வலியும் சொட்டு சொட்டா யூரின் போறதும் எரிச்சலும் இருக்கிற மாதிரி நமக்கு தெரியும். ரொம்ப நேரம் யூரின் போகாம இருக்கும் பொழுது இந்த அடர்த்தி அதிகமா இருக்கிற அந்த யூரின்ல வந்து சின்ன சின்ன மணல் மாதிரி கிறிஸ்டல்ஸ் ஃபார்ம் ஆயிட்டு அதுவே சிறுநீரக கற்களாக மாற ஆரம்பிக்கும். இந்த மாதிரி கிட்னி ஸ்டோன்ஸ் ஃபார்ம் ஆச்சு அப்படின்னு சொன்னாலும் நம்ம யூரின் போகும்பொழுது எரிச்சல் இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. இந்த வெயில் காலத்துல நிறைய பால்வினை நோய் அதிகமாகிறதுனால அதை தொடர்ந்தும் நிறைய பிரச்சனைகள் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கிறதா சொல்லப்படுது. கூடவே வெயில் காலத்துல நம்மள மறந்து நிறைய காரமா மசாலா சேர்ந்த உணவுகளை நம்ம எடுத்தோம் அப்படின்னு சொன்னாலும் கண்டிப்பா நமக்கு வந்து சிறுநீர் எரிச்சல் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. இது எந்த காரணத்தினால, குறிப்பா வெயில்ல போறதுனால, நம்ம நிறைய வந்து யூரின் சரியா போகாம இருக்கனால, நிறைய தண்ணி குடிக்காம இருக்கும் பொழுது நம்ம உடல்ல நிறைய காரம் சேர்ந்த உணவுகள்லாம் எடுத்து ஒருவேளை சிறுநீர் எரிச்சல் இருக்கு, சிறுநீரக கற்கள்னால நமக்கு சிறுநீரக எரிச்சல் இருக்கு, யூரின் போகும்போது எரிச்சல் இருக்கு அப்படின்னு சொன்னோம் அப்படின்னு சொன்னா என்ன மாதிரியான விஷயங்களை நம்ம கடைபிடிக்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒன்று, ஃபர்ஸ்ட் தம் ரூல் என்னன்னா நிறைய தண்ணி குடிக்கணும், அதை மறந்துடக்கூடாது. அடுத்த விஷயம், துளசியை வந்து நல்லா தண்ணியில போட்டு வச்சு ஒரு 2 கைப்பிடி அளவு துளசியை தண்ணியில போட்டு வச்சுட்டு நைட்டே போட்டு வச்சுட்டு காலையில எந்திரிச்சு அந்த தண்ணியோட சேர்த்து துளசியும் சாப்பிட்டுட்டு தண்ணியும் குடிச்சிட்டு ஒரு அரை டம்ளர் அளவுக்கு மோர் குடிச்சிட்டோம் அப்படின்னு சொன்னா நம்ம சிறுநீர் எரிச்சல் படிப்படியா குறைஞ்சிக்கிட்டே வந்துடும். ஒரு 3 டேஸ்லயே உங்களுக்கு மாற்றம் தெரிய ஆரம்பிக்கும். அடிவயிறு சூடெல்லாம் நல்லா குறைஞ்சிரும். அதே மாதிரி அடிவயிறு சூடு அதிகமா இருக்கிறவங்க நல்லா சொத சொதன் விளக்கெண்ணெயை எடுத்து இடுப்பு, அடிவயிற்று பகுதி, தொடை இடுக்கு பகுதியில போட்டாலும் நல்லா யூரின் புரியும், நல்லா சூடும் குறையறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அடுத்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னா ஒரு இளநீ வாங்கி நைட்டே அதை மேல கொஞ்சமா சீவிட்டு உள்ளுக்குள்ளார பனங்கற்கண்டு போட்டு வச்சுடுங்க. காலையில எந்திரிச்சு அந்த பனங்கற்கண்டு கரைஞ்ச அந்த இளநீ தண்ணியை காலையில எம்டி ஸ்டொமக்ல குடிச்சிடுங்க. குடிச்சுனாலும் படிப்படியா நம்மளுடைய சிறுநீர் எரிச்சல் வந்து குறையறதுக்கான வாய்ப்பு இருக்கு. நாட்டு மருந்து கடையில பாத்தீங்க அப்படின்னு சொன்னா நன்னாரி வேர் கிடைக்கும். அதை வாங்கிட்டு வந்து சும்மா நம்ம கல்லுல வச்சு ஒரு உங்க கையில ஒரு கைப்பிடி அளவு பிடிச்சா வர அளவு எடுத்து நல்லா நச்சிட்டு நைட்டே வந்து தண்ணியில ஊற போட்டுருங்க. காலையில எந்திரிச்சு அந்த தண்ணியை வடிகட்டிட்டு அதுல நல்லா பனங்கற்கண்டு கலந்து ஒரு பானம் மாதிரி காலையில வெறும் வயிற்றுல குடிச்சிடுங்க. அதுவுமே பாத்தீங்க அப்படின்னு சொன்னா உடலுக்கு குளிர்ச்சியை கொடுக்கக்கூடியதாகவும் இருக்கும், சிறுநீர் எரிச்சலை குறைக்கக்கூடியதாகவும் இருக்கும். அடுத்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னா நம்மளுடைய நாட்டு மருந்து கடைகள்ல கிடைக்கக்கூடிய நெல்லி வற்றலினுடைய பொடி, அதை வாங்கிக்கோங்க. அது கூட கற்கண்டு சரி பங்கு வாங்கி அதையும் பொடிச்சு பொடி பண்ணி ஆட் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ 100 கிராம் நெல்லி பொடி அப்படின்னா 100 கிராம் கற்கண்டு பொடி, ரெண்டையும் ஒன்றா சேர்த்து வச்சுக்கிட்டு அதை வந்து காலையிலையும் மத்தியானமும் சாப்பிட்றதுக்கு முன்னாடி மோர்ல ஒரு அரை அரை ஸ்பூன் எடுத்து குடிச்சிட்டு வந்தீங்க அப்படின்னு சொன்னாலும் கண்டிப்பாக வந்து பாத்தீங்க அப்படின்னு சொன்னா இந்த சிறுநீர் எரிச்சல் வந்து நல்லா குறையறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இதெல்லாம் நாங்க தொலைவி தொலைவி பண்ணணும் டாக்டர், வீட்டுல இருந்தபடியே செய்யணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா வாழை தண்டை வந்து நீங்க நல்லா கட் பண்ணி ஜூஸஸா எடுத்து அது ஒரு 50 ml எடுத்து காலையில மோர்ல கலந்து வெறும் வயிற்றுல குடிச்சிட்டு வந்தீங்கனாலும் படிப்படியா சிறுநீர் எரிச்சலும் குறையும். ஒருவேளை சிறுநீரக கற்கள் ஆரம்ப கால கட்டத்துல இருந்தாலும் அது சிறுநீர் வழியாவே கரைஞ்சு வெளியே போயிடும். இன்னொரு முக்கியமான விஷயம், அடிவயிறு வலி அதிகமா இருக்கு, யூரின் போகும்பொழுது வலிக்குது, யூரின் போகும்போது சில நேரம் சொட்டு சொட்டா ரத்தம் வருது அப்படிங்கிறவங்க என்ன பண்ணலாம்னா முள்ளங்கி, வெள்ளை முள்ளங்கியை வந்து வாங்கிட்டு வந்து நல்லா சாறு எடுத்து அது ஒரு 50 ml வீதம் எடுத்து கொஞ்சமா சீரக பொடி கலந்து எடுத்துட்டீங்க அப்படின்னு சொன்னாலும் படிப்படியா இந்த சிறுநீர் எரிச்சல் குறையறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஸோ இப்போ நம்ம சிறுநீர் எரிச்சல் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா இந்த வெயில் காலத்துல ரொம்ப அதிகமா இருக்கு. அது உடலினுடைய அதிகப்படியான உஷ்ணம், உடல்ல இருக்கக்கூடிய நீர்ச்சத்து குறையிறது இப்படிங்கிற ரெண்டு காரணம் அடிப்படையான விஷயம். அதை சரி பண்ணக்கூடிய வீட்டு குறிப்புகளை பத்தி நம்ம சொல்லியிருக்கோம். இதை தொடர்ச்சியா நீங்க பயன்படுத்தணும். ஒருவேளை இதெல்லாம் பயன்படுத்தின பிறகும் உங்களுக்கு அதிகப்படியான இடுப்பு வலி இருக்கு, யூரின் போகும்போது ரொம்ப கடுகடுன்னு இருக்கு, நிறைய வந்து ரத்தம் வெளிப்படுது யூரின்ல அப்படின்னு சொன்னா உடனடியா நீங்க ஒரு மருத்துவரோட உதவியை நாடணும். ஆரம்ப காலகட்டத்துல சிறுநீர் எரிச்சல் வரும்பொழுதே நிறைய தண்ணி குடிச்சு நிறைய மோர் குடிச்சு உங்க உடலினுடைய நீர்ச்சத்து ஆரோக்கியமா இருக்கிற மாதிரி பார்த்துக்கிட்டோம் அப்படின்னு சொன்னா இந்த சிறுநீர் போகும் பொழுது இருக்கக்கூடிய எரிச்சலை நம்ம கட்டுப்படுத்திக்க முடியும். பயன்படுத்தி பாருங்க. இதே மாதிரி இன்னொரு ஆரோக்கிய குறிப்போட நான் உங்களை சந்திக்கிறேன். இயற்கையோடு இணைவோம், ஆரோக்கியமாக இருப்போம், ஆனந்தமாக வாழ்வோம். நன்றி, வணக்கம்.